ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வெங்காய தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏழுலேருந்து பத்து நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அதே நேரத்தில் இது வந்து இட்லி, தோசை, சாதம் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இந்த வெங்காய தொக்கு நல்லா காரசாரமாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெங்காயத்தொக்கு பண்ணுறதுக்கு நான் வந்து கால் கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் எடுத்து அதோடைய ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதுக்கு பதில் சின்ன வெங்காயமும் எடுக்கலாம். இப்போ இதை வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாகவும் இல்லாமல் கொரகொரப்பாகவும் இல்லாமல் கரெக்டான ஒரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம் எடுக்கிறீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது போல் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து தனியாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அல்லனா ஒரு ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதும் இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்து பொரிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் வந்து ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து பொரிச்சிக்கலாம். கருவேப்பிலை வெந்தயம்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோடைய பச்சை வாசம் போகணும். தண்ணி எதுவும் சேர்க்காம இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்ட பிறகு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இதை ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வரைக்கும் இதை வந்து நல்லா கலந்து விடணும். அப்போ தான் இந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து நல்லா வற்றிட்டு இந்த வெங்காயம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது மாதிரி இதை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா தான் செவன் டு டென் டேஸ் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இதில் தண்ணி அப்படியே இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி வற்றி இதில் வந்து ஆயில் பிரிஞ்சு வரணும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இந்த மாதிரி வந்த பிறகு இதில் வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதில் தனி மிளகாய் தூள் கூடவே மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் இது மாதிரி கலந்து விட்ட பிறகு நல்லா இந்த மாதிரி தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரும். நல்லா திக்காக ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நான் ஏற்கனவே ஒரு பெரிய லெமன் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு அதை வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். புளி வந்து தண்ணி மாதிரி சேர்க்கக்கூடாது, நல்லா இந்த மாதிரி திக்காக சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த புளியோட இந்த வெங்காயம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக அதில் ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் போல் இதை நல்லா கொதிக்க வைக்கணும். அதாவது இடையில இடையில நம்ம வந்து இதை கலந்து விட்டுட்டே இருக்கணும். கலந்து விட்டு கலந்து விட்டு ஒரு செவன் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் இதை கொதிக்க வச்சோம் அப்படின்னா இதிலிருந்து நல்லா ஆயில் பிரிஞ்சு நல்லா திக்காக ஒரு வத்த குழம்பு கன்சிஸ்டன்சியில் நமக்கு வெங்காயத்தொக்கு ரெடியாகி வந்துடும்.
பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஆயில் பிரிஞ்சு சூப்பராக நம்மளுடைய வெங்காயத்தொக்கு வந்து ரெடியாகி வந்திருக்கு. இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு துண்டு அளவுக்கு நான் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதில் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் போல் கொதிக்க வச்சோம் அப்படின்னா நல்லா ஒரு வத்த குழம்பு டேஸ்ட்டில் நமக்கு வெங்காயத்தொக்கு வந்து சூப்பராக ரெடியாகி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வரும். அவ்வளோதாங்க, நல்லா வத்த குழம்பு டேஸ்ட்டில் நமக்கு வெங்காயத்தொக்கு நல்லா காரசாரமாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வெளியில் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா செவன் டு டென் டேஸ் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா அப் டு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சாதம், இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே வந்து சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு ஆனஸ்டான ஃபீட்பேக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.